ஆடு வளர்ப்பில் அரசின் உதவி. ஆடு வளர்ப்பு என்பது இப்போது பலருக்கு லாபகரமான தொழிலாக மாறி வருகிறது. இந்த தொழிலை ஊக்குவிக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல திட்டங்களை அறிவித்துள்ளன. ஏன் ஆடு வளர்ப்பு? குறைந்த முதலீடு, பெரிய அளவிலான முதலீடு தேவையில்லை. விரைவான வருமானம், குறைந்த காலத்தில் லாபம் கிடைக்கும். குறைந்த பராமரிப்பு, மற்ற கால்நடைகளை விட குறைவான பராமரிப்பு தேவை. அதிக தேவை, ஆட்டுக்கறி மற்றும் பால் ஆகியவற்றிற்கான தேவை அதிகரித்து வருகிறது. அரசின் உதவிகள். மானியங்கள், ஆடு வாங்குதல், தீவனம், பண்ணை அமைப்பு போன்றவற்றுக்கு மானியங்கள் கிடைக்கும். நட்சத்திரக்குறி கடன்கள், ஆடு வளர்ப்பு தொடங்க குறைந்த வட்டியில் கடன்கள் கிடைக்கும். பயிற்சி, ஆடு வளர்ப்பு குறித்த பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. உதாரணமாக, ஆடு பண்ணை அமைக்க மானியம் பெறும் ஒரு விவசாயி. எப்படி விண்ணப்பிப்பது? உங்கள் பகுதி வேளாண்மை அலுவலகத்தை அணுகவும். நட்சத்திரக்குறி தகுதி சான்றிதழ்களை சமர்ப்பிக்கவும். திட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யவும். முக்கிய குறிப்பு: திட்டங்கள் மற்றும் மானியங்கள் மாநிலம் மற்றும் மாவட்டம் அடிப்படையில் மாறுபடும். எனவே, உங்கள் பகுதி வேளாண்மை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தற்போதைய தகவல்களை பெறுங்கள். மேலும் தகவல்களுக்கு உங்கள் மாவட்ட வேளாண்மை அலுவலகம், நபார்டு வங்கி. முடிவுரை: ஆடு வளர்ப்பு என்பது இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் இருவருக்கும் ஒரு நல்ல தொழில் வாய்ப்பாகும். அரசின் உதவிகளை பயன்படுத்தி நீங்களும் இந்த தொழிலில் வெற்றி பெறலாம்.